Ranipet மாவட்டம் sholinghur நகரில் நூற்றி எட்டு திவ்ய தேசங்களில் அறுபத்து நான்காவது திவ்ய தேசமாக விளங்கும் ஸ்ரீ யோக நரசிம்மர் ஆலயம் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிக்கட்டுகள் கொண்ட மலை மீது அமிர்தவள்ளி தாயாருடன் ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் அருள் பாலித்து வருகிறார். நரசிம்மர் ஆண்டின் பதினோரு மாதங்கள் யோக நிலையில் பக்தர்களுக்கு காட்சியளிப்பதும், கார்த்திகை மாதத்தில் மட்டும் யோக நிலையிலிருந்து கண் திறந்து தன்னை காண வரும் பக்தர்களுக்கு காட்சி அளிக்கிறார் என்பது ஐதீகம். இந்த ஐதீகம் கார்த்திகை மாதத்தில் கடைபிடிப்பதால் மலை மீது அமைந்துள்ள ஸ்ரீ லக்ஷ்மி நரசிம்மர் சுவாமியை தரிசிப்பதற்காக ராணிப்பேட்டை மாவட்டம் உள்ளிட்ட பிற மாவட்டங்களிலிருந்தும் பிற மாநிலங்களிலிருந்தும் சுவாமியை தரிசிக்க பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்கின்றனர். கார்த்திகை மாதத்தின் முதல் வாரமான இன்று மலை முன்பு அமைந்துள்ள ஆஞ்சநேயர் சிலையை தரிசனம் செய்து பின்னர் பக்தர்கள் ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிக்கட்டுகள் ஏறி சுவாமியை தரிசனம் செய்வார்கள். யோகலட்சுமி நரசிம்மரை தரிசனம் செய்த பக்தர்கள் மீண்டும் படி வழியாக இறங்கி சின்னமலை என கூறப்படும் சிறிய மலையில் நானூறு படிக்கட்டுகளில் ஸ்ரீ யோக ஆஞ்சநேயர் நான்கு திறக்கலங்களில் பக்தர்களுக்கு காட்சி தருகிறார். இந்த மலையிலும் பக்தர்கள் சென்று சுவாமி தரிசனம் செய்து வருகின்றனர். ஆயிரத்து முன்னூற்று ஐந்து படிக்கட்டுகள் மலை மீது மூலவ மூர்த்தியாக காட்சி தருவது ஐதீகம் என்றாலும் மலை மீது ஏற முடியாத பக்தர்களுக்காக sholinghur பஜார் பகுதியில் உற்சவ மூர்த்தியாக எம்பெருமான் காட்சி தருகிறார். மேலும் இந்த கோயிலில் அரசு சார்பில் தற்பொழுது கடந்த இரண்டு ஆண்டுகளுக்கு முன்பு கம்பிவடம் ரோப்கார் சிஸ்டம் கொண்டு வரப்பட்டுள்ளது. இந்த ரோப்கார் மூலமாக நாளொன்றுக்கு ஆயிரம் பக்தர்கள் சென்று வரக்கூடிய வசதி ஹிந்து அறநிலையத்துறை சார்பில் நிர்வாகம் செய்யப்பட்டு வருகிறது. காலை ஆறு மணி முதல் மாலை ஆறு மணி வரை ரோப்கார் சென்று வருவதற்கு ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. காலை ஆறு மணி முதல் மதியம் இரண்டு மணி வரை மட்டுமே உள்ளே வருபவர்களுக்கு ரோப்கார் மூலமாக சென்று வருவதற்கான வாய்ப்பு இந்த சனி ஞாயிறு ஆகிய இரண்டு நாட்களில் மட்டும்தான் வாய்ப்புள்ளது. திங்கள் முதல் வெள்ளி வரை சிறப்பு தரிசனம் மற்றும் பொது தரிசனம் என பொதுமக்கள் குறைவாகவே காணப்படுவார்கள். ஞாயிறு திங்கள் ஆகிய இரண்டு நாட்களில் மட்டும் இந்த கோவிலுக்கு பல்லாயிரக்கணக்கான பக்தர்கள் வந்து செல்வது இந்த கோயிலின் தனிச்சிறப்பு.